திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த முறை மீண்டும் ஆட்சி கட்சியாக வர வேண்டும்ங்கிறதுல அவங்க ஒரு மிகப்பெரிய உறுதிப்பாட்டை எடுத்திருக்காங்க. என்ன காரணம்னா, மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தேழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு தொடர் வெற்றி, ஹாட்ரிக் வெற்றியை கொடுத்துட்டார்.
ம்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஒரு தொடர் வெற்றியை ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சி கட்சிங்கிற நிலைப்பாட்டை உருவாக்கிட்டாங்க.
ஆமா.
ஆறு முறை திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி கட்சியாக வந்தாலும் தொடர் வெற்றி இதுவரை அவர்களுக்கு சாத்தியப்படவில்லை. இந்த முறை எப்படியாவது நாம் ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு அமைச்சர்களுக்கெல்லாம் டார்கெட் கொடுத்து இத்தனை தொகுதிகளை நீங்கள் வெற்றி பெற்று கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இலக்கை நிர்ணயித்து களப்பணியாற்றுகிறார்கள்.